Ragging is a serious offence. Ragging is strictly prohibited inside the premises அப்படிங்கிற வாக்கியங்கள்லாம் நிறைய உயர்கல்வி நிறுவனங்கள்லையும் காலேஜுடைய கேம்பஸ் நோட்டீஸ் போர்ட்லேயும் எழுதப்பட்டிருப்பதை நீங்கள் பார்த்துருக்கலாம். ரேகிங் அப்படின்ற விஷயத்தை பற்றி இப்போ உள்ள தலைமுறையினருக்கு தெரியாமல் கூட இருக்கலாம். ஆனால் 1970லேருந்து 90 காலகட்டங்களில் கல்லூரியில் படித்த நிறைய பேர்கிட்ட கேட்டிங்கன்னா கட்டாயம் ரேகிங் அப்படின்ற விஷயத்த அவங்க எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருப்பாங்க. ஒரு சிலர் அதனால் பாதிக்க கூட பட்டிருப்பாங்க. தமிழ் சினிமாக்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா கல்லூரி சார்ந்த எல்லா படங்கள்லையுமே இந்த ரேகிங் பற்றிய ஒரு காட்சியாது கட்டாயம் அமைஞ்சிருக்கும். 2021ஆம் ஆண்டு பல்கலைக்கழக மானியக்குழு ஒரு ஆய்வறிக்கையை வெளியிட்டிருந்தாங்க. அதில் கிட்டத்தட்ட 10 ஆண்டுகளில் 511 ரேகிங் புகார்கள் வந்திருக்கிறதா தெரிவிச்சிருந்தாங்க. அந்த 511 புகார்களில் பெரும்பாலான புகார்கள் உத்தரப்பிரதேசம் மற்றும் மத்திய பிரதேச மாநிலங்கள்லேருந்து தான். அப்படி இருந்தும் இந்தியாவிலேயே முதல் முறையாக தமிழ்நாட்டில் தான் ரேகிங்கான தடை சட்டம் கொண்டு வரப்பட்டது. அதாவது ragging prohibition act 1997 Tamil Nadu. இந்த சட்டம் ஏன் தமிழ்நாட்டில் அவசர அவசரமாக கொண்டு வரப்பட்டது, அதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிற விஷயங்களை இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். சென்னை தாம்பரத்துலேருந்து பிராட்வே செல்லக்கூடிய பேருந்து தான் 21G. ரொம்பவே ஃபேமஸான இந்த பஸ்ஸில் கிட்டத்தட்ட 84 நிமிஷம் நீங்கள் ட்ராவல் பண்ணாதான் உங்களோட டெஸ்டினேஷனை போய் சேர முடியும். அதாவது தாம்பரம் டு பிராட்வே. இப்படி போயிட்டு இருக்கிற அந்த பேருந்து வழியிலேயே நிறுத்தப்பட்டு அதோட கண்டக்டர் மந்தவெளி காவல் நிலையத்துக்கு ஒரு ஃபோன் செய்கிறார். அதாவது 21G பஸ்ஸில் ஒரு சூட்கேஸ் இருக்கிறதாகவும் அந்த சூட்கேஸ்லேருந்து ஒரு கெட்ட வாடை வர்றதாகவும் போலீஸ் நிலையத்துக்கு புகார் செய்கிறார். உடனே அங்கே வந்த போலீஸ் அந்த சூட்கேஸை ஆய்வு செய்கிறாங்க. அப்படி அந்த சூட்கேஸை ஆய்வுபடுத்தும் போது தான் அதுக்குள்ள கை கால்கள் வெட்டப்பட்ட நிலையில ஒரு மனித உடல் மட்டும் இருக்கிறதா போலீஸ் கண்டுபிடிக்கிறாங்க. உடனே இந்த ஃபாரன்சிக் டிபார்ட்மெண்ட்டுக்கு அனுப்பி விடுறாங்க. அங்கிருந்து இந்த விசாரணை தொடங்க ஆரம்பிக்குது. 7/11/1996, அதாவது தீபாவளிக்கு ஒரு 2 நாளுக்கு முன்னாடி பொன்னுசாமி அப்படிங்கிறவர் தன்னோட வெளிநாட்டு பயணத்தை முடிச்சுக்கிட்டு தீபாவளி கொண்டாடுறதுக்காக சென்னை வந்திருக்கார். அவர் சிதம்பரம் ராஜா அண்ணாமலை மருத்துவக் கல்லூரியில் முதலாம் ஆண்டு மருத்துவம் படிச்சுட்டு இருக்கிற தன்னோட மகன் PonNaavarasu தீபாவளி கொண்டாட வருவார் அப்படின்ற ஒரு ஆவலோட அவருக்காக காத்துட்டு இருக்கார். 2 நாள் ஆயும் தன்னோட பையன் வீட்டுக்கு வரல அப்படின்றதுனால உடனே மருத்துவக் கல்லூரிக்கு ஃபோன் செஞ்சு அங்கே உள்ள நிர்வாகிகள்கிட்ட கேட்குறார். அங்கே உள்ளவங்க ஆல்ரெடி PonNaavarasu வீட்டுக்கு கிளம்பி போயிட்டு தான் சொல்லிடுறாங்க.
இதனால உடனே சிதம்பரம் அண்ணாமலை மருத்துவக் கல்லூரிக்கு போகிற பொன்னுசாமி அவர்கள் அண்ணாமலை நகர் காவல் நிலையத்தில் தன்னுடைய மகன் இன்னும் 2 நாளாக வீட்டுக்கு வரல அப்படின்ற ஒரு புகாரை அங்கே தெரிவிக்கிறார். அதை ஒரு மிஸ்ஸிங் கம்ப்ளைண்ட்டாகவும் ரெஜிஸ்டர் பண்ணுறார். இதை மிஸ்ஸிங் கம்ப்ளைண்ட்டாக எடுத்துக்கிட்ட காவல்துறையினர் கல்லூரி வளாகத்தில் உடனே விசாரணை ஆரம்பிச்சிடுறாங்க. குறிப்பாக கல்லூரியில் இருக்கிற ஊழியர்கள், நிர்வாகிகள் மற்றும் மாணவர்கள்கிட்ட விசாரணையை துரிதப்படுத்துகிறாங்க. இந்த வழக்கு பற்றி அதிதீவிரமாக விசாரணை நடந்துட்டு இருக்கும்போதே கிட்டத்தட்ட ஒரு 4 நாட்கள் கழிச்சு, அதாவது 14/11/1996 வருஷம் மன்னார்குடி மேஜிஸ்ட்ரேட் முன்னாடி இந்த வழக்கு சம்பந்தமாக ஒருத்தர் ஆஜராகிறார். அவரோட பேர் தான் ஜான் டேவிட். இந்த ஜான் டேவிட் யாருன்னு பார்த்தீங்கன்னா, அதே மருத்துவக் கல்லூரியில் மருத்துவம் பயில்கிற ஒரு சீனியர் மாணவர். இந்த வழக்கு சம்பந்தமாக ஆஜரான ஜான் டேவிட்டை கிட்டத்தட்ட 5 நாட்கள் நீதிமன்ற காவலில் எடுத்து விசாரிக்கிறாங்க போலீசார். 4 நாட்களுக்கு போலீசார்கிட்ட எதுவுமே பேசாத ஜான் டேவிட் 19/11/1996 அன்னைக்கு போலீஸ்கிட்ட ஒரு சில விஷயங்களை விலாவாரியாக எடுத்து சொல்றார். அவர் சொன்ன விஷயங்கள் ரொம்பவே கொடூரமாகவும் அதிர்ச்சி ஊட்டும் வகையிலும் இருந்துச்சு. ஜான் டேவிட் இயல்பாவே மற்றவங்களை கேலி செய்யறதையும் மற்றவங்களை கிண்டல் செய்யறதையும் வழக்கமாக கொண்டிருந்ததா நிறைய மாணவர்கள் சொல்றாங்க. அவரும் அதே மாதிரி தான் புதுசாக வர மாணவர்கள் எல்லாரையுமே கேலி செய்யறத ஒரு பொழுதுபோக்காக வச்சிருந்திருக்கார். அப்படி புதுசாக சேர்ந்த PonNaavarasu அப்படிங்கிற மாணவரை அவர் நிறைய முறை ரேகிங் செய்யணும்னு எதிர்பார்த்திருக்கார். ஆனால் PonNaavarasu ஒவ்வொரு முறையும் எங்கள் அப்பா யார் தெரியுமா, அவர் மெட்ராஸ் யூனிவர்சிட்டியோட முன்னாள் துணைவேந்தர் அப்படின்றத நிறைய முறை ஜான் டேவிட் கிட்ட பதிவு பண்ணியிருக்கார். இதனால எப்பவுமே ஜான் டேவிட்டால பொன்னாவரசை ரேகிங் செய்ய முடியாமே போயிருக்கு. பாத்தியா, உன்னால் அவனை ரேகிங்கே பண்ண முடியல அப்படின்னு ஜான் டேவிட்டை சக மாணவர்கள் எப்பொழுதுமே கிண்டல் செஞ்சுட்டு இருந்திருக்காங்க. ஜான் டேவிட்டும் பொன்னாவரசை எப்போ கேலிவதை செய்யலான்னு எதிர்பார்த்துட்டே இருந்திருக்கார். இவங்களுக்குள்ள இது ஒரு ஈகோ கிளாஷாகவே போயிட்டு இருந்திருக்கு. இப்படி போயிட்டு இருந்த இந்த காலகட்டத்தில் தான், அதாவது 6/11/1996 வருடம் கிட்டத்தட்ட மாணவர்கள் எல்லாமே தன்னோட செமஸ்டர் எக்ஸாமை முடிச்சுட்டு தீபாவளி விடுமுறைக்காக வீட்டுக்கு போகிறதுக்கு ரெடி ஆகிட்டு இருந்தாங்க. ஒரு சில பேர் கல்லூரியில் உள்ள பொது டிவியில் கிரிக்கெட் மேட்ச் பார்த்து இருந்திருக்காங்க. இந்த நேரத்தை சாதகமாக பயன்படுத்திக்கிட்ட ஜான் டேவிட் லாவகமாக பொன்னாவரசை தனியான ஒரு அறைக்கு, அதாவது ரூம் நம்பர் 319 ஜான் டேவிட் இருக்கிற தனி அறைக்கு கூட்டிட்டு போயிட்டு அவரை ரேகிங் செய்ய ஆரம்பிச்சிருக்கார். குறிப்பாக அவரோட உடையெல்லாம் கழட்ட சொல்லியிருக்காரு, அவரோட ஷூவையும் நக்க சொல்லியிருக்கார். இந்த ரேகிங்க்கு சுத்தமாகவே உடன்படாத PonNaavarasu ஜான் டேவிட்டை எச்சரிச்சிருக்கார். இதனால ரொம்பவே ஆத்திரம் அடைஞ்ச ஜான் டேவிட் பொன்னாவரசை தாக்க ஆரம்பிச்சிருக்கார். கிட்டத்தட்ட ரொம்ப நேரம் தாக்குனதுக்கு அப்புறம் நிலை குழைஞ்சு போய் விழுறாரு PonNaavarasu.
விழுந்ததும் அவரோட நாடியை பிடிச்சி பார்க்குற போது அங்கே PonNaavarasu இறந்துட்டதை ஜான் டேவிட் உறுதி செஞ்சுக்கிறார். PonNaavarasu இறந்து போனதை ஊர்ஜிதப்படுத்தின ஜான் டேவிட் தான் வச்சிருந்த ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் கத்தியால் அவரோட உடல் பாகங்களை பல துண்டுகளாக வெட்டியிருக்கார். குறிப்பாக அவரோட தலையை வெட்டி ஒரு ஜிப்லாக் கவரில் போட்டு பக்கத்தில் உள்ள ஒரு கால்வாயில் வீசி எறிஞ்சிருக்கார். மற்ற கை கால்களை தண்டவாளத்துக்கு அடியிலையும் அவரோட உடல் பாகத்தை மட்டும் தாம்பரத்துலேருந்து பிராட்வே செல்லக்கூடிய 21G அப்படிங்கிற பஸ்ஸில் ஒரு சூட்கேஸில் வச்சிட்டதாகவும் போலீஸாருக்கு வாக்குமூலம் கொடுக்குறார். கால்வாயிலிருந்து தேடி எடுக்கப்பட்ட பொன்னாவரசோட தலை மற்றும் உடல் பாகங்களை சேகரித்து ஃபாரன்சிக் டிபார்ட்மெண்ட் உதவியோட பொன்னுசாமி அவர்கள்கிட்டையும் பொன்னுசாமியோட உறவினர்கிட்டையும் அந்த உடல் பாகங்களை காமிச்சு இந்த உடல் பாகங்கள் பொன்னாவரசோட தான் அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறை ஊர்ஜிதப்படுத்துகிறாங்க. அதே சமயம் பேபி பொன்னுசாமி அவர்களோட ரத்த மாதிரியை ஹைதராபாத்துக்கு அனுப்பி அங்கே உள்ள லேப்ல இந்த டிஎன்ஏ இந்த உடல் பாகத்தோட ஒத்து போகுதா அப்படின்ற விஷயங்களையும் ஆய்வுக்கூறு நடத்தி அதையும் கன்ஃபார்ம் பண்ணுறாங்க போலீசார். சேகரிக்கப்பட்ட தடயங்கள், சாட்சிகள் மற்றும் ஃபாரன்சிக் டிபார்ட்மெண்ட்டோட ரிப்போர்ட்ஸ் எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து காவல்துறையினர் ஜான் டேவிட் மேலே குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்கிறாங்க. அதை நீதிமன்றத்திலையும் சமர்ப்பிக்கிறாங்க. அதாவது 11/3/1998 வருஷம் கடலூர் நீதிமன்றம் ஜான் டேவிட் தான் இந்த கொலையை செஞ்சாரு அப்படின்றத ஊர்ஜிதப்படுத்தி 7 வருட கால சிறை தண்டனையும் 21 மாத கடுங்காவல் தண்டனையும் அதோடு சேர்த்து 1 லட்சம் ரூபாய் அபராதமும் கட்ட சொல்றாங்க. கிட்டத்தட்ட 3 வருஷம் கழித்து ஜான் டேவிட் தனக்கு கொடுக்கப்பட்ட தண்டனையை எதிர்த்து சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு மேல்முறையீட்டுக்காக போறார். அப்படி போகும்போது ஜான் டேவிட்டுக்கு எதிராக எந்த ஒரு நேரடி சாட்சியும் இந்த வழக்கில் இல்லை அப்படின்னும், அதாவது ஜான் டேவிட் கல்லூரியை விட்டு வெளியே போகும்போது அவர் எடுத்துட்டு போன 2 சூட்கேஸ்லேயும் பொன்னாவரசோட உடல்கள் தான் இருந்துச்சு அப்படின்றதுல எந்த ஆதாரமும் இல்லை அப்படின்னும், ஜான் டேவிட் தங்கி இருந்த ரூம் நம்பர் 319 அவரோட தங்கி இருந்த 2 ரூம்மேட்ஸ், அதாவது ராஜா சிதம்பரம் மற்றும் ஷபீர் தக்ரீஸ், இவங்க 2 பேரோட வாக்குமூலத்தில் தன்னோட ரூம்ல எந்தவித இரத்த கரையும் இல்லைன்னும் ரத்த வாடை எதுவும் அடித்ததும் இல்லை அப்படின்றதும் பதிவு பண்ணுறாங்க. இந்த சாட்சியங்கள்லாம் மறு ஆய்வு செஞ்ச நீதிபதி 5/10/2001 அன்னைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் ஜான் டேவிட்டை இந்த வழக்கிலிருந்து விடுவிச்சிடுறாங்க. இந்த வழக்கிலிருந்து விடுதலையான ஜான் டேவிட் தன்னோட பேரை ஜான் மாரிமுத்து அப்படின்னு மாற்றிக்கிட்டு சென்னை வேளச்சேரியில் உள்ள ஒரு ஐடி கம்பெனியில் வேலை செய்ய ஆரம்பிச்சிடுறார். ஆனால் தன்னோட ஒரே மகனை இழந்த பொன்னுசாமி அவர்கள் தன்னோட மகன் பெயரில், அதாவது பொன் நாவரசு அப்படிங்கிற ஒரு அறக்கட்டளை ஆரம்பித்து ஏழை எளிய மாணவர்களுக்கு நல்வழி காட்டுதல் மற்றும் கல்வி அப்படிங்கிற விஷயங்களில் நல்ல விஷயங்களை இன்னிய வரைக்கும் பண்ணிட்டு வர்றார். இந்த வழக்கிலிருந்து விடுவிக்கப்பட்ட ஜான் டேவிட் தன்னோட இயல்பான வாழ்க்கையை வாழ தொடங்குறார். கிட்டத்தட்ட 10 வருஷங்கள் கழித்து ஜான் டேவிட்டோட விடுதலையை எதிர்த்து தமிழ்நாடு காவல்துறையினர் உச்ச நீதிமன்றத்தில் மேல்முறையீட்டுக்கு போகிறாங்க. அப்படி மேல்முறையீடு செய்யப்பட்ட அந்த வழக்கில் உச்ச நீதிமன்றம் ஜான் டேவிட் தான் இந்த கொலையை செஞ்சாரு அப்படின்றத ஊர்ஜிதப்படுத்தி மீண்டும் அவருக்கு சிறை தண்டனை வழங்குறாங்க. இந்த கொலை வழக்குக்கு அப்புறம்தான் தமிழ்நாடு அரசு அவசர அவசரமாக 1997வது வருஷம் ராகிங் ப்ரொஹிபிஷன் ஆக்ட் அப்படிங்கிறத கொண்டு வந்தாங்க. இந்த தடை சட்டம் நடைமுறைப்படுத்துறதுக்கு அப்புறம்தான் கல்லூரிகள்லையும் உயர்கல்வி நிறுவனங்கள்லையும் பறக்கும் படைகள் அமைக்கப்பட்டு உடனுக்குடனே ரேகிங் சம்பந்தப்பட்ட வழக்குகள் எல்லாம் விசாரிக்கப்பட்டது. இந்த தடை சட்டத்தில் பிரிவு எண் 2, 3, 4, 5 இது எல்லாம் என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கல்லூரிக்கு உள்ளேயும் வெளியேயும் எந்த ஒரு மாணவரும் உடல் அளவிலோ இல்லை மனதளவிலோ சக மாணவர்களால் துன்புறுத்தப்படுவது சட்டப்படி குற்றம் அப்படின்னும், அப்படி செய்கிறவங்களுக்கு கட்டாயம் இந்த கல்லூரி நிர்வாகமே உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும்னு இந்த சட்டத்தில் சொல்லப்படுது. குறிப்பாக இந்த மாதிரி செயல்களில் ஈடுபடுற மாணவர்கள் உடனே கல்லூரியிலிருந்து நீக்கப்படணும் அப்படின்னும், அவர்களுக்கு தண்டனையாக 3 மாத காலம் முதல் 3 வருஷம் கடுங்காவல் தண்டனை வரும் கொடுக்கப்படலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதோட சேர்த்து 30,000 ரூபாயிலேருந்து 1,00,000 ரூபாய் வரை அபராதமாகவும் கட்டணும் அப்படின்றதும் இந்த சட்டம் சொல்லுது. ராகிங் ப்ரொஹிபிஷன் ஆக்ட் அப்படின்ற ஒரு விஷயம் தமிழகத்துக்கு கிடைக்கிறதுக்கு PonNaavarasu அவர்கள் ஒரு முக்கிய காரணமாக அமைஞ்சிருக்கார். இன்னைக்கு மாணவர்கள் எல்லாருமே ரேகிங் அப்படின்ற விஷயம் கூட என்னன்னு தெரியாமல் இருக்கிறாங்க அப்படின்றதுக்கு முக்கியமான காரணம் PonNaavarasu அவர்கள். கட்டாயமாக அவரை நம்ம நினைவில் வச்சு தான் ஆகணும். PonNaavarasu அவர்கள் இறந்து கிட்டத்தட்ட 28 வருடங்கள் ஓடி போச்சு. இப்போ இருக்கிற தொழில்நுட்ப வசதிகள் மூலமாக சிசிடிவி கேமராக்கள்லாம் காலேஜில் எல்லா இடத்துலையும் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ யார் என்ன பண்ணாலும் அடுத்த நிமிஷமே அதை பதிவு செஞ்சு நம்ம உடனுக்குடன் ரிப்போர்ட் பண்ண முடியும். இது ஒரு புறம் இருக்க, இப்போ 2021ஆம் ஆண்டு பல்கலைக்கழக மானிய குழு ஒரு ரிப்போர்ட்டை வெளியிட்டிருந்தாங்க. அதில் கிட்டத்தட்ட 10 ஆண்டுகளில் 511 ரேகிங் புகார்கள் வந்திருக்கிறதா தெரிவிச்சிருந்தாங்க. அந்த 511 புகார்களில் பெரும்பாலான புகார்கள் உத்தரப்பிரதேசம் மற்றும் மத்திய பிரதேச மாநிலங்கள்லேருந்து தான். அதுவும் குறிப்பாக மருத்துவ கல்லூரிகள்லேருந்து தான் அதிக புகார்கள் வந்திருக்கிறதா அந்த ஆய்வறிக்கையில் குறிப்பிடப்பட்டிருந்தது. தவறுகள் குறையணும் அப்படின்னா தனி மனித ஒழுக்கம் ரொம்ப ரொம்ப முக்கியம். தனி மனித ஒழுக்கத்தை நம்ம கடைபிடிச்சோம் அப்படின்னா இது போல் புது புது சட்டங்கள் ஏற்றப்படுகிற தேவையே இல்லாமல் அமையும். இது போல் இன்னும் பல சுவாரஸ்யமான வழக்குகள், அது தொடர்பாக வந்த சட்டங்கள் பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆவலாக இருந்தீங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.